Welcome to Jesus save channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வசனத்துக்குள் கடந்து போகலாம்.
Praise the Lord. கர்த்தருடைய சத்தம் என்கிற இந்த வீடியோ மூலமாய் உங்களை பார்ப்பதில் நான் மி- மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் எல்லோரும் நலமாய் சுகமாய் இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த காலை வேளையில ஒரு வசனத்தை நான் ஞாபகப்படுத்துகிறேன். பாருங்க, எனக்கு பின்னாடி அழகா ஒரு வீடு கட்டப்பட்டு கொண்டிருக்கு. இதை பார்க்கும் பொழுது ஒரு வசனம் வேதத்துல இப்படியாய் சொல்லியிருக்கிறது. சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம், கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில வேலையானாலும் சரி, படிப்பா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து அதை கட்டுவார் என்றால் அந்த பிரயாசம் அது ஆசீர்வாதமாய் மாறும். ஒரு பெரிய ஒரு மலை இருக்கு. அந்த மலையில போய் பல மனிதர்கள் போய் அது தோண்டி அதுல பெரிய புதையல் இருக்குன்னு நினைச்சு போய் தோண்டுறாங்க, எடுக்கிறாங்க. ஆனா அந்த மலையை தோண்டி வெறும் எலி தான் பிடிச்சிட்டு வராங்க. அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில நிறைய பிரயாசப்படலாம். ராப்பகலா வேலைக்கு போய் படிச்சு கஷ்டப்பட்டு இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில பிரயாசம் தேவை. பிரயாசப்படணும், கடினமா உழைக்கணும், நல்லதுதான். ஆனா அவ்வளோ பிரயாசப்பட்டும் கர்த்தர் உங்க வாழ்க்கையில இல்லை அப்படின்னா நீங்க எடுக்கிற எல்லா பிரயாசமும் விருதா போய்விடும். அப்போ நம்முடைய வாழ்க்கைய, நம்முடைய வீட்டை, நம்முடைய படிப்பை, நம்முடைய வேலையை கர்த்தர் கட்ட வேண்டும். அவர் கட்டுவார் என்றால் அது உங்களுக்கும் நமக்கும் மற்றவர்களுக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you. Have a nice day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you.